ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி மூணு புள்ளி ரெண்டில் மூணாவது கொஷினில் எட்டு கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். பின்வரும் அடுக்கு எண்களின் விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கம் காண்கன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒன்றாம் இலக்கம், அப்போ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், இருபத்தி அஞ்சின் அடுக்கு இருபத்தி மூணு. அப்போது இருபத்தி அஞ்சின் அடுக்கு இருபத்தி மூணு இன் அடிமானம் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு இன் ஒன்றாம் இலக்கம் இலக்கம் என்ன இருக்குது? அஞ்சு. இதன் அடுக்கு இதன் அடுக்கு இருபத்தி மூணுனா மிகை முழு இது. அப்போது மிகை முழு. அப்போ எனவே இருபத்தி அஞ்சின் அடுக்கு இருபத்தி மூணின் ஒன்றாம் இலக்கம் அஞ்சினே வரும், அஞ்சு ஆகும். அதுதான் ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அப்புறம் ரெண்டாவது கொஷின் பார்த்தீங்கன்னா பதினோரின் அடுக்கு பத்து. அப்போது பதினோரின் அடுக்கு பத்தின் அடிமானம் அடிமானம் பதினொன்று. அப்போ பதினொன்னின் ஒன்றாம் இலக்கம் ஒன்று மற்றும் இதன் அடுக்கு இதன் அடுக்கு பத்துனா மிகை முழு. இப்போ மிகை முழு. அப்போ எனவே பதினோரின் அடுக்கு பத்தின் ஒன்றாம் இலக்கம் ஒன்று ஆகும். அடுத்தது ரெண் மூணாவது கொஷின், நாற்பத்தி ஆறின் அடுக்கு பதினஞ்சு. அப்போது நாற்பத்தி ஆறின் அடுக்கு பதினஞ்சின் அடிமானம் நாற்பத்தி ஆறு. அப்போ நாற்பத்தி ஆறின் ஒன்றாம் இலக்கம் ஆறு மற்றும் இதன் அடுக்கு பதினஞ்சு. அப்போ பதினஞ்சுனா மிகை முழு.
அப்போது எனவே நாற்பத்தி ஆறின் அடுக்கு பதினஞ்சின் ஒன்றாம் இலக்கம் ஆறு ஆகும். அடுத்தது நாலாவது கொஷின், நூறின் அடுக்கு பனிரெண்டு. அப்போது நூறின் அடுக்கு பனிரெண்டின் அடிமானம் நூறு. அப்போ நூறின் ஒன்றாம் இலக்கம் பூஜ்ஜியம் மற்றும் இதன் அடுக்கு பனிரெண்டு. அப்போ இது மிகை முழு. அப்போ எனவே நூறின் அடுக்கு பனிரெண்டின் ஒன்றாம் இலக்கம் பூஜ்ஜியமாகும். அடுத்தது அஞ்சாவது கொஷின், இருபத்தி ஒன்பதின் அடுக்கு இருபத்தி ஒன்று. அப்போது இருபத்தி ஒன்பதின் அடுக்கு இருபத்தி ஒன்றின் அடிமானம் இருபத்தி ஒன்பதின் ஒன்றாம் இலக்கம் என்ன இருக்குது? ஒன்பது. அப்போ ஒன்பது மற்றும் இதன் அடுக்கு அடுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? இருபத்தி ஒன்று. அப்போ இருபத்தி ஒன்றுனா ஒற்றைப்படை எண். அப்போது ஒற்றை படை எண். அப்போ ஒற்றைப்படை எண்ணா இதில் ஒம்போதுனா அதுக்கு ஒம்போதே தான் வரும் ஒன்றாம் இலக்கம். அதே இரட்டைப்படைனா ஒன்றா மாறிட்டு இருக்கும். அப்போ பாருங்கள், எனவே இருபத்தி ஒன்பதின் அடுக்கு இருபத்தி ஒன்றின் ஒன்றாம் இலக்கம் ஒன்பது ஆகும். அடுத்தது ஆறாவது கொஷின், பத்தொம்போதின் அடுக்கு பனிரெண்டு. அப்போது பத்தொம்போதின் அடுக்கு பனிரெண்டின் அடிமானம் பத்தொம்போதின் ஒன்றாம் இலக்கம் ஒன்றாம் இலக்கம் ஒன்பது மற்றும் இதன் அடுக்கு இதன் அடுக்கு பனிரெண்டு. பனிரெண்டுனா இரட்டைப்படை எண். அப்போது இரட்டை படை எண், இரட்டைப்படைனா ஒன்று, இது ஒம்போதுனா ஒன்றா வரும் ஒன்றாம் இலக்கம். அப்போது எனவே பத்தொம்போதின் அடுக்கு பனிரெண்டின் ஒன்றாம் இலக்கம் ஒன்று ஆகும். அடுத்தது ஏழாவது கொஷின். ஏழாவது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலின் அடுக்கு இருபத்தி அஞ்சு. அப்போது இருபத்தி நாலின் அடுக்கு இருபத்தி அஞ்சின் அடிமானம் இருபத்தி நாலின் ஒன்றாம் இலக்கம் நாலு, ஒன்றாம் இலக்கம் நாலு மற்றும் இதன் அடுக்கு இருபத்தி அஞ்சு. அப்போ இது ஒற்றைப்படை, ஒற்றை படை எண். அப்போ எனவே இருபத்தி நாலின் அடுக்கு இருபத்தி அஞ்சின் ஒன்றாம் இலக்கம் நாலு ஆகும். அதுக்கப்புறம் எட்டாவது கொஷின், முப்பத்தி நாலின் அடுக்கு பதினாறு. அப்போது முப்பத்தி நாலின் அடுக்கு பதினாறின் அடிமானம் முப்பத்தி நாலின் ஒன்றாம் இலக்கம் இலக்கம் நாலு மற்றும் இதன் அடுக்கு எனது பதினாறு. அப்போ பதினாறுனா இரட்டைப்படை எண், இரட்டை படை எண். அப்போ இரட்டைப்படை எண்ணா ஒன்றாம் இலக்கம் இதுக்கு ஆறுன்னு வரும். அப்போது எனவே முப்பத்தி நாலின் அடுக்கு பதினாறின் ஒன்றாம் இலக்கம் ஆறு ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். மூணாவது கொஷினில் இருந்தது எட்டு கொஷினுமே ஆன்சர் எழுதிடும். புரிஞ்சுதுங்களா?